இன்னைக்கு பணங்கல்லையும் தென்னங்கல்லையும் குடிச்சிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கல்ல,
அது நியாயத்தை கட் பண்ண மாட்டானுங்க.
அட பஞ்சாயத்து இருக்குதுல்ல,
கோயில் தவறு தான், நாமளா சிறைக்க போக வேண்டியதுதான்.
அன்னைக்கு கைது போட்டு கொடுப்பது என்னைய செஞ்சீங்க? வாய் சீவும் போட்டு பேச இருந்தீங்களா?
ஓ, இப்படியே இருந்தா என்ன ஆகுறது? இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்ச வேணும்.
ஏண்டா நான் ஊர் பிரச்சனை கவனிக்கிறதா உன் பிரச்சனை கவனிக்கிறதா? ஐயா, ஊருக்குள்ள ஒரு பொதுக்கூட்ட பஞ்சாயத்து நடக்க விட மாட்டேங்கிறானுங்க. பாரு ஒட்டிட்டு பாரதேச நாய்ங்க.
எங்க நிலத்தையெல்லாம் குடுத்து போட்டு சோத்துக்கே வழி இல்லாம இருக்கிறோமுங்க.
சும்மாடா, பெரிய தஞ்சாவூர்ல பண்ணையா ரேஞ்சு பேசுறாங்க.
நீ கிடக்கார, நீங்க தாங்க இதுக்கு ஏதாவது ஒரு வழி செய்யணும். நீங்க தாங்க தீர விசாரிக்கணும்.
தீர விசாரி. யாரா இந்த காரியத்தை செஞ்சவன்? நீ ஓடு. ஐயோ, நாத்தம் தாங்க முடியலடா, ஓடு. ஐயோ, விஷவாயு தாக்குற மாதிரி இருக்குடா.
எல்லாருக்கும் வணக்கம்ப்பா.
அன்றாயர் கவுண்டரு கோயில் நிலத்தை விட மாட்டேங்கிறாருன்னு இந்த ஊர் ஜனங்க பெட்டிஷன் கொடுத்திருக்காங்க. அதை நீங்க தான் விசாரிக்கணும்.
இங்க பாருங்க, இந்த ட்ரௌசர் கவுண்டரோட அப்பா ஊர்ல இருக்கிற ஏழைகளுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து கோவில் நிலத்தை எல்லாம் எழுதி வாங்கிட்டாரு. ஐயோ, நிக்க முடியலடா சாமி. அத அவரா பார்த்து ஏழைகளுக்கெல்லாம் குடுக்கறாரா, இல்ல விசாரிச்சு நீங்க வாங்கி குடுக்குறீங்களா, இல்ல நாங்களே ஒரு கை பாத்துக்கிட்டுமா?
ஒரே ஒரப்பா
எவன்டா இந்த காரியத்தை செஞ்ச செத்த நாய தின்ன மாதிரி இருக்க முடியலைங்க ஐயா.
அட இறப்பா
சினிமாவுக்கு போலாமா?
அட அசிங்கம் முடிச்சாங்க, போங்க போங்க அந்த பக்கம். ஐயோ, இந்த காரியத்தை எவன்டா செஞ்ச? ஆனா தரித்திரம் புடிச்சவன, உன் குழந்தைதான் இதை செஞ்சதா? நாத்தம் தாங்க முடியலையடா. குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்தீங்களா இல்ல நாய்ப்பால் கொடுத்தீங்களா? ஏண்டா இதெல்லாம் ஒரு பெரிய மனுஷியாடா, பஞ்சாயத்து தூக்கிட்டு வந்திருக்கீங்க. ஏண்டா டேய் பாரதேசி நாய, இந்த பெட்ரோல் ஊத்தி கிளம்புனாலும் போகாதடா. இந்தா இந்த சட்டைய நீ ஏன் வச்சுக்க, பஞ்சாயத்து நாரி போச்சுடா.
என்ன நாராயண பாரு, சும்மா நிக்கிறீங்க, ராவுகாலம் வரப்போகுது, பிள்ளைங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லது.
நீங்க ரெண்டு பேரும் நல்ல
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் ஒதுங்கப்பா சொன்னா கேளு. ஏய் நிறுத்து, சத்தத்தை நிறுத்து, நிறுத்து. ஏய் என்னது கல்யாணம் மட்டுமா இல்ல சாவு மட்டுமா?
அவன் என் தம்பி, இவளுக்கு தாய் மாமே, அவனுக்கு தான் இவளை கட்டதா இருந்தது.
ஏய் வாய்க்கு பிளாஸ்டர் போட்டுருவேன். இந்த தாய் மாமன் நாய் மாமன்ங்கிறதெல்லாம் என்கிட்ட நடக்கவே நடக்காது. இந்த பாருங்க பிளாக் பிரதர், காதல்ங்கிறது தெய்வீகமானது. அதை எந்த கருப்பிட்டி தலையினாலும் பிரிக்கவே முடியாது. நாங்க ரெண்டு பேரும் சந்தையில மீட் பண்ணோம். என் மனச அவ இழுக்க, அவ மனச நாய் இழுக்க, இறுதியில எக்கையும் போய் எங்க ரெண்டு பேருக்கு லவ் டெவலப் ஆகி போச்சு. அதனால இனிமே நான் இங்கதான் தங்க போறேன். நீ வந்து ஊரை விட்டு வெளியில ஓடி போயிரு.
நான் ஊர்ல இல்லாத போது என் முறப்பொண்ணுக்கு தாலி கட்டிட்டீங்கல்ல, என் வயிற்றுச்சு சும்மா விடாது.
பர்னால வலிச்சு நக்கீர்றா.
தம்பி வந்தது வந்துட்ட, பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணு. ரெண்டு பேரும் கால்ல விழுங்க.
எங்க காலை காட்டு பாக்கலாம். இந்த கதையெல்லாம் ஏங்கிட்டு விடாத. தலை எது கால் எதுன்னு தெரியாது. இந்த காண்டாமிருகத்துக்கால நாங்க விடணுமா? நோ. ஏன் சுயமரியாதை என்ன ஆகுறது?
அம்மா, நீயாவது தாய் மாமன் கால்ல விழுமா.
ஏய், ஒரே அப்பா விடு அவன் காலில் விழுந்தேன்னா அப்படியே நின்னுட்டு ஆசீர்வாதம் பண்ண சொல்லு.
நல்லாருமா நல்லாரு. இந்தா என்னுடைய சர்வ மொய்ப்பணம், இதை வச்சுக்கிட்டு நீங்க நல்லா வாழுங்க.
ஏய், அதை குடுறி. பாருங்க சார், இந்த நோட்டை ஒரு தடவை நல்லா பாருங்க சார். இந்த சந்தர்ப்பத்தை விட்டா உங்களுக்கு மறு சந்தர்ப்பம் வாய்ப்பது அரிது சார். எங்கேயோ ஒரு வாரமா கரையா முத்துக்கட்ட உட்கார்ந்து இருந்து கைய உள்ள விட்டு நோண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க சார். இத வச்சுட்டு நாங்க ரெண்டு பேரும் நல்லா வாழணுமா? இத வச்சிருந்தாலே வாழ முடியாது. டேய் இந்தா, இத வச்சுட்டு நீயே வாழு. கமான். டேய், லாஸ்ட் மினிட்ல ஒரு வார்த்தை சொல்றேன். முறை மாமன் நுர மாமன் எப்பாவது வீட்டு பக்கம் வந்த இந்த மூஞ்சியை சேஞ்ச் பண்ணி அனுப்பிடுவேன். கமான், எல்லாரும் வாங்க வாங்க.
கடா வெட்டுவாங்களா?
என்னடா அது, ஓ முறப்பண்ணியா கட்டிக்கிட்டு ஒன்னிவே வீட்டுக்குள்ள வரான்னு சொல்லிட்டு போறான்.
கல்யாணம் மட்டும் தானே நடந்துச்சு, ஃபர்ஸ்ட் நைட் எப்படி நடக்குன்னு பாத்துறேன்.
சின்ன ஆசை, சிறகடிக்கும் ஆசை, முத்து முத்து ஆசை.
அது என்ன சின்ன சின்ன ஆசை? நான் எல்லாம் பெருசு பெருசா தான் ஆசைப்படுவேன். ஆ, டேய் அட கொன்னியா, இது என்ன அநியாயமா இருக்கு? முதலிரவுனா பூவெல்லாம் தொங்கு, பலகாரம் பாலெல்லாம் வச்சிருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன தவிட்டு மூட்டையா இருக்குது?
அப்படியெல்லாம் பேசாதீங்க. எங்க பரம்பரையே தவிட்டு வியாபாரம் தானுங்க. எங்க ஐயன் பேரு கூட தவிட்டு ராமசாமி தானுங்க. எங்க அம்மா ஐயன் முதல்வர் கூட தவிட்டு முட்டையில தானுங்க நடந்தது.
அவன் கிடக்குறான் மெத்த வாங்க காசு இல்லாத நாயி. ஏ தவிட்டு ராமசாமி, என் வாழ்க்கையவே நாசமாக்கிட்டியடா. நல்ல வேளை உங்க அப்பன் தவிட்டு வியாபாரம் பண்ணா நான் தப்பிச்சேன். மிளகாய் வியாபாரம் பண்ணியிருந்தான்னா முதல்ல மூக்கு வாயெல்லாம் தண்ணி தான்.
அதெல்லாம் பேசாதீங்க, சீக்கிரம் வாங்க.
செல்லக்கிளி, அவ்வளவு அவசரமா?
போங்க, வெக்கமா இருக்குதுங்க.
சரி, இனி வெக்கப்பட்டு என்ன ஆகிறது? தவிட்டு மூட்டையோ புண்ணாக்கு மூட்டையோ ஒரு சில் பார்த்தா ஒரு கல் பார்த்தா வா. டேய், இப்ப தாண்டா நான் கட்டி பிடிக்கவே ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்குள்ள அப்பான்றானே எவனோ. எனக்கு முன்னாலே முதல்ல எவனோ நடத்திட்டானா? அப்படி எல்லாம் இருக்காது வா. ஐயோ, எனக்கு பயமா இருக்கு. இந்த வீட்டுல எந்த பக்கம் திரும்பினா தூக்கு போட்டு வீடு மாதிரியா இருக்கு.
அப்பா,
டேய், நான் உனக்கு அப்பனாடா?
என்னையும் அம்மாவையும் விட்டுட்டாரு. உனக்கு எப்படிப்பா மனசு வந்துச்சு?
ஐயோ
ஐயோ, நான் மோசம் போயிட்டேனே அம்மா. நான் நம்ப மாட்டேன் அம்மா, நான் ஏமாந்துட்டேனே.
அதெல்லாம் ஒண்ணும் நடக்கல.
எல்லாம் எனக்கு தெரியும். அங்க நீ ஒண்ணும் நடக்க முடியாது.
என்ன ஆத்தாடு மகனே, என்ன பிட் பாக்கெட் ரேஞ்ச் பேசுறீங்க?
யாருக்கு தெரியும்? எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கா?
என்ன கை விட்டுறாதீங்க அத்தா. நீங்க இல்லைன்னா நான் பிச்சை தான் எடுக்கணும்.
குழந்தை என்ன பரிதாபமா பேசு பாத்தியா?
ஏய் மாமியார், அவன் பிளாக்மெயில் பண்றான், நம்பாத.
அட போடா அம்மாக்கு பச்சை மண்ணு பொய்யா பேசுவான். இன்னையில இருந்து இவன் தான் என் பேரன். இந்த வீட்டுல உண்மை என்ன ஏதுன்னு தெரியற வரைக்கும் கடைசி வரைக்கும் முதல் ராத்திரி நடக்க விட மாட்டேன்.
மாமியார், இது பாவம் மாமியார்.
அட போடா, நான் பாத்து நீ வாமா, அவன் கிடக்குறான்.
மாமியார், இது பாவம் மாமியார். மாமியார், இது பாவம் மாமியார், நான் பாவம் மாமியார்.
அழாதம்மா, போறவங்க திரும்பியா வர போறாங்க, தைரியமா இருமா.
ஏப்பா, சாவு வீட்டுல கூட உன் புத்தி உன்னை விட்டு போகலையா? கட்டின புருஷ குத்துக்கல்லாட்டு இருக்கான், அவனுக்கு நீ சமாதானம் சொல்லாம குழந்தையாளுக்கு சொல்றியா? ஏன்டா டே
அண்ணே சும்மா இருங்கண்ணே, நீங்க வேற நேரங்க.
அக்கா அக்கா போயிட்டியாக்கா போயிட்டியாக்கா அக்கா அக்கா ஒரு வாரத்தை கூட சொல்லியாக்கா. அக்கா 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 ஐயா ஐயா
தள்ளிப்படா தம்பி.
ஐயா பாருங்க ஐயா.
பாசா
ஆமுன்னு எங்க அக்கா போக வேண்டிய வயசாது.
சாகிறதுக்கெல்லாம் ஒரு வயசு இல்லை, எந்த வயசுல வேணாலும் சாகலாம்.
அக்கா என்ன விட்டு போயிட்டியாக்கா.
ஏன் நீ கூட சேர்ந்து போறதானே? நாங்க வேண்டாம்னா சொன்னோம். தம்பி, கட்டின புருஷ குத்துக்கல்லாட்டு இருக்கா, நீ என்ன கதறி கதறி அழுகிற?
அந்த ஆள் கெட்டின புருஷன் மட்டும்தான். நான் எங்க அக்காவுக்கு தூரத்து சொந்தம்.
தூரத்து சொந்தம்னா மெட்ராஸ்ல இருந்து சேலம் வரைக்கும் இருக்குமா? இருக்கட்டும் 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 தம்பி, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த பாக்கெட்ல வச்சிருக்கிற கொலுசு எடுக்கிறியா? ஏறா ஏறா ஏறா. பாருங்க ஐயா, கல்யாண வீட்டுல திருடினா மன்னிச்சுட்டோம், கோவில்ல செருப்ப திருடினா மன்னிச்சுட்டோம். கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம செத்த போடத்த கால் இருந்த கொலுசு அத்திது திங்குது. இது வாயை சும்மா விடலாமா? டேய், அந்த பணத்தை தூக்கி கீழே போட்டு இவனை தூக்கி அந்த வைங்கடா.
விடுங்க.
புரியாம இந்த நாயை நம்ம சாவு வீட்டு கூப்பிட்டுமா? என்ன கொலுசு
பாய், நீ என்ன பண்ணி
வாடாங்கிறல்ல, என்னென்ன துணிஞ்சு வச்சிட்டு இருக்கீங்க?
இது என்ன தகரத்துல வச்சா கட்டிட்டு இருக்க? ஏப்பா, உனக்கு என்ன மூக்கு வேர்த்துருமா? நான் இருக்கிற இடம் பார்த்து கரெக்டா வந்துடுறேன். அது இந்த உருப்படாத சொரியா கூட சுத்துறேன்.
அண்ணே, இவன் ஒரு மாசமா குளிக்காம இருக்கான், அதான் குளிப்பாட்டி கூட்டு போலான்னு வந்தேன்.
யார் அவன் சொன்னானா? அவன் அண்ட புடுங்க ஆகாச புடுங்க. அந்த நாய் பிறந்தது இருந்தே குடிச்சது இல்லப்பா. இன்னைக்கு ஒரு நாள் குடிச்சா மட்டும் அவன் கணக்கு மாறிட போகுதா?
அதை விடுங்கண்ணே. என்ன பொம்பளை துணி துவைக்கிறீங்க?
ஆமாண்டா, என் பொண்டாட்டி புடவை தான் துவைக்கிறேன். நான் என்ன உன்ன மாதிரி மொட்டை பயிரா? பொண்டாட்டி கஷ்டத்துல பாதி பங்கெடுக்கிறவன் தாண்டா ஆம்பளை. என் பொண்டாட்டி புடவை துவைக்கிறது ஒண்ணும் தப்பு இல்லடா.
பொண்டாட்டி புடவை துவைக்கிறது தப்பு இல்ல, நீங்க உள் பாவாடையில துவைச்சிட்டு இருக்கீங்க.
துவைக்கிறது ஆகி போச்சு. அது உள்ள கட்டுனா இருந்தா வெளியே கட்டுனா இருந்தா துவைச்சு போட வேண்டியதானடா.
யோ, இருக்கிறது ஒரே பாவாடை பாத்தியா?
என்ன பொம்பளை சத்தம் கேக்குது?
பின்ன பாவாடை துவைச்சா பொம்பளை சத்தம் தான் கேட்கும்.
அப்ப ஆம்பளை குரல் எப்ப வரும்?
அது அன்றாயிரத்து துவைக்கும் போது வரும். ஏய்யா ராசையா, நீ என்னமோ கரகாட்டத்துல தம் கட்டுற, அதுல தம் கட்டுற, இதுல தம் கட்டுறேங்கிறிய.
ஆமா,
நூறு எண்ணெய் வரைக்கும் ஒரு நாள் அந்த தண்ணியில தம் கட்ட முடியுமா?
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? எங்க ராசையா இருநூறு எனதோடையும் தப்பு கட்டும்.
அப்படியா?
ஆமா ஆமாப்பா.
எங்க கட்ட சொல்லு பாப்போம்.
ஆ ஒண்ணு, ஆ ரெண்டு, ஆ மூணு,
நாயா, இந்த தண்ணிக்குள்ள இறங்கல, அதுக்குள்ள ஏன்டா?
நூறு வரைக்குமா இருக்க முடியும் கேட்டீங்க, ஐநூறு வரைக்கும் இருக்கேன் பார். டேய், ஒண்ணு ரெண்டா ஒழுங்கா என்றா.
இருபது, இருபத்தி ரெண்டு.
என்னையா பொம்பளைங்க குளிக்கிற இடத்துல நின்னுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
எனக்கு வெக்க இல்லம்மா. பாரு, இவன் டிப்போ கணக்குல வச்சிருக்கான்.
வாங்கண்ணே,
யோ, உனக்கு வெக்கமா இல்லையா?
எனக்கு வேண்டாம், போறேன். போங்க போங்க போங்க, போய் தொலைங்கடி. கொண்டையிலாத்தியே, குதிரை கொண்டையிலாத்தியே,
கொண்டைய கொண்டைய பாத்தியா, குதிரை கொண்டைய பாத்தியா,
ஏ பார்த்தமே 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 பார்த்தமே.
பாத்தியா பாத்தியா?
பார்த்தோமே.
டேய் என்னடா இது?
கொல கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா, கொல கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா.
நிறுத்துங்கடா. இவ்வளவு எதுக்குடா இங்க கூட்டு வந்தீங்க?
எல்லாம் உனக்கு தப்பா போட்டு தாக்கிய.
ஏய், தண்ணி அந்த பக்கம் திருப்பி விடுறா.
பெரிய விட்டுறா.
என்றா ஆறுமுகம் ஒன்றரை பொண்டாட்டி உன்கிட்ட இப்ப சந்தோஷமா இருக்காள்ல?
ஐயா, அவ சந்தோஷமா இல்லைங்க. அதுக்கு தான் ஒரு பஞ்சாயத்து வைக்க சொல்லி உங்க பின்னாடியே சுத்தினா நீங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. ஐயோ அங்க பாரியா.
எங்க பாக்கணும்?
இந்த கண்ணை வச்சு நீ பாத்துட்டாலே வந்து தொலை.
என்ற பையனை பத்தி ஊர்ல இருக்கிற பயலுக்கு அப்படி இப்படி பேசிட்டானுங்கல்ல.
அவனு கிடக்குறானுங்க நாய் பசங்க.
அதனாலதான் விவசாயத்தை எல்லாம் அவன்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க.
நல்லதுங்க அண்ணா.
இப்ப ரொம்ப பொறுப்பா இருக்கிறா.
இப்ப பாத்துற பொறுப்ப நல்ல பொறுப்பா இருக்கா.
எந்த விஷயத்தையும் முத்த விடக்கூடாது பாரு.
ஆமா, முத்துனா ஒரே அடியா முத்தி போயிரு. அதை நம்ம விடாம அமைக்கிறணும்.
ஏய்யா கணக்கு தண்ணி அங்க பாயுது, இங்க என்ன பண்றாக்கும்?
ஐயா
இங்க மோட்டருக்கு சுவிட்ச் போட வந்திருக்கான். எப்பா ஒரு இளநீ ஒண்ணு ஏறி புடுங்க.
ஏறத்துக்கு ஆள் இல்லைங்க.
இறங்குறதுக்காவது ஆள் இருக்கா? அப்படி இறங்கி போய் ஒரு கரும்பு அடிச்சிட்டு வா.
இன்னும் திங்கிற பக்கம் இல்லைங்கண்ணா.
எதுதான் திங்கிறதுக்கு பக்குவமா வந்திருக்கு. கணக்கு நீ என்ன சாப்பிடுற?
அப்போ ஏதாவது சொல்லுங்க சாப்பிடுறேன்.
கொஞ்சம் பருத்தி கொட்டை புண்ணாக்கி கொண்டு வந்து வை. இவன் ஒரு கஸ்மானம் புடிச்சுவன். யோ கணக்கு, போர் அடிக்கிறது, கொஞ்சம் பொடி போடலாமா?
அப்போ எனக்கு பழக்கம் இல்ல அப்போ.
உனக்கு எதுவுமே பழக்கம் இருக்காதியா, எல்லாம் சொல்லி கொடுக்கணும். இப்ப பார் கவுண்டர், நீங்க தும்முனீங்களா?
இல்லையப்பா.
ஏய்யா நீ தும்முனியா?
இல்லப்போ.
தம்பி நீங்க தும்முனீங்களா? இன்னும் வருது பார்.
நிறுத்திக்கடி. எங்க கவுண்டர் பையன் மனசுல எல்லாம் ஆடாத, வெட்டி புடுவ வெட்டி.
பார் பாரு, இந்த அநியாயத்தை பாரு.
என்ன டேய், இந்த ஊர்ல கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னா என்ன வேணாலும் பண்ணிக்கலாடா. என்னடா பண்ண அந்த பொண்ணு?
கூத்தாடுறவன் நினைச்சு ஊருக்குள்ள வேணாலும் வச்ச அவன் ஊர்ல இருக்கிறவனுக்கெல்லாம் கூத்தாட ஆயிட்டான். ராசியா இதுல நீ தலையிடாத.
நாங்க தலையிடாம செத்து போற கொப்பரை வந்து தலையிடுவான். ஏடா தார்ல மூஞ்சி கழுவுன நாய, அந்து போன நாய, இவனோட அருமை பத்தி உனக்கு தெரியுமாடா? எங்களுக்கு தெரியுமாடா. ஓடி போடா.
ஊரே கெட்டு போச்சுனே.
கெட்டு போச்சுன்னா ரொம்ப கெட்டு போய். டேய் லுங்கிய வர்றா. ஐயா பாருங்க ஐயா, ஜனங்களே நல்லா பாருங்க. வேகர வீட்டுல புடுங்குற வரைக்கும் ஆதாயம்னு அவளே வீடு காலி பண்ண துக்கத்தில் நிக்கிறா. பக்கத்து வந்த தட்டை எடுத்து அடி வைத்து அமுக்கிட்டாயா.
என்னமோ பெருசா பேசுறீங்களே.
இவன் என்னப்பா பாஸ் பார்வேடா இருக்கான்? தமிழர் தேடி எப்படி? ஆஹா ஓஹோ, சுடுகாட்டுக்கு போற வயசுல உங்களுக்கு ஆஹா ஓஹோ கேக்குதோ? இப்ப தாண்டா புரியுது என் கடையில கிழவனுக்கு ஏன் நிறையறாருங்கன்னு. உங்க வியாபாரம் மாச்சு மண்ணாங்கட்டியா எந்திரிச்சு போங்கடா போங்கடா.
என்ன லக்கேஜ் விட்டு போற? தூக்கிட்டு போடா.
ராசா, இந்தா சாவிய வச்சுக்க. காஞ்ச மாடெல்லாம் தெரியுது, கல்லாப்பட்டிய பத்திரமா பாத்துக்க. ஆத்தா சண்டைக்கு போயிட்டு இப்ப வந்துருவேன். பசி எடுத்தா ரெண்டு உண்டே தின்னு வந்துருவேன்.
ஏய் கிழவி, இந்த வீட்டு மருமகன்னா என்ன நம்பாம எங்க இருந்தா வந்த குட்டி சாத்தா இது இந்த வயசுல என்ன பிளாக் மெயில் பண்ணுது. இது கிட்ட சாவியை கொடுத்துட்டு போற. இந்த கடை விளங்குன மாதிரி தான்.
அப்பா ஒழுங்கா போய் டீ போடுப்பா.
யாரா அப்பா? அப்பா சிப்பாண்டா இந்த கராத்த செயல ஏட்டி மிதிச்சிருவேன்.
சரிதான் விடுப்பா. இல்லங்க ஒரு டீ போடு.
ஸ்பெஷல் டீயா சாதா டீயா?
அது என்ன ஸ்பெஷல் டீ சாதா டீ?
கிளாஸ் கழுவிட்டு போட்டா ஸ்பெஷல், கழுவா போட்டா சாதா. அங்க போய் வாந்திடுறா போடா.
டீ வேணா ரெண்டு வடை கொடு.
டேய் இவனுக்கு ரெண்டு வடை குடுறே.
தகுதம் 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 தகுதம்.
நிறுத்து நிறுத்து. நீ என்ன வலைய பட்டி தனித்தவள் வாசிக்கிறியா? நீ என்ன நர்த்தகி சொர்ணமுக்கு டான்ஸ் ஆடுறியா? போடி. நீ தான் குடும்பத்துல குழப்பத்துக்கே காரணம். இப்ப இங்க என்ன திட்டத்தோட வந்திருக்க?
அப்பா இருப்பா, அம்மா அதை நான் பார்க்கணும்.
பாத்தியாடா, இந்தியாவிலே இப்படி ஒரு குடும்பத்தை பாத்திருக்கியா? அம்மா ஆடுறத மகன் பாக்குறானா? டேய், இந்த கரையாந்தரனை கொண்டு போடி. நான் சொல்றேன்ல, ஏது உனக்கு இந்த தவறு?
உட்காருங்க சொல்றேன்.
ஏய், ஏன்டா அலற?
அது ஒரு பெரிய சோகதை.
ஏன் தவளை திருடி எங்காவது உத வாங்கிட்டியா?
இல்ல.
இன்னும் இதை தள்ளிட்டு வந்துட்டியா?
அதுவும் இல்லண்ணே, பக்கத்து ஊர்ல ஒரு தவுள் வித்துவான் என்கிட்ட கடன் வாங்கியிருந்தான்.
அட கடவுளே, நீயே ஒரு பிச்சைக்கார உன்கிட்ட கடன் வாங்கினானா?
ஆமாண்ணே, கடனை கேட்க போன இடத்துல திடீர்னு செத்து போயிட்டானே.
ஏண்டா இந்த மூஞ்சிய பார்த்து எவன்டா உயிரோடு இருப்பான்?
அவன் பொண்டாட்டிட்ட கடனை கேட்கலாம்னு போனேன். என் புருஷன் ரெண்டே ரெண்டு தான் விட்டுட்டு போனாரு. ஒண்ணு இந்த தவுளு, இன்னொன்னு என் புருஷனோட தம்பி. தவுளை நீங்க வச்சுக்கோங்க, அவர் தம்பி சொன்னான்.
இது உனக்கு நியாயமா படுதாடா? இது ஒரு கதைன்னு நீங்க வந்து சொல்லி வியாபாரத்துக்கு எடுத்துட்டியாடா? இது நியாயமா படுதா? டேய், உனக்கு வேற யாருமே கிடைக்கலையாடா? இந்த இம்சைய தாங்க முடியலையே ஆண்டவா.
யாரா அது?
யாரு?
அந்த பொண்ணுடா.
எந்த பொண்ணு?
கல்யாண பொண்ணு பக்கத்துல நிக்குதே தோழி. அது ஏய், யாருன்னு சொல்ற?
பாத்தியா, உன் புத்திய காட்டிட்டியே. இந்த ஊர் வயசு பொண்ணு உனக்கு தெரியாம இருக்கும்.
நம்ம ஊர் இல்லடா அது.
அப்ப பொண்ணு ஊரா இருக்கும்.
அப்ப நீ ஒண்ணு பண்ணு, கல்யாண பொண்ணுகிட்ட போய் தோழி யாருன்னு கேட்டு வா.
எது என்ன மாட்டி விடுறீ நீ?
சத்தம் போடாதடா. அப்ப கல்யாண பொண்ணுகிட்ட வேண்டாம், பக்கத்துல இருக்கானே மாப்பிள்ளை செம்புலிங்க, அவன்கிட்ட போய் அந்த பொண்ணு யாருன்னு கேட்டு வா.
ஆமா
ஒழுங்கா சொன்னா பாரு, மிரட்டி கேட்டு வா.
இருக்கவே இருக்கு அவன் செம்பு, அதை வச்சு மறக்க மாட்டேன்.
போ.
மாப்பிள்ளை ஃப்ரெண்டு நானே. ஏய் சொம்புலிங்கம்,
ஏய், என் பேர் ஜம்புலிங்கம்.
நீ சம்புலிங்கமா சொம்புலிங்கமான்னு எனக்கு தான் தெரியும். ஏய், அந்த நிக்கிது வர அந்த பொண்ணு யாரு? ஏய் இங்கடா.
பல்லு போன கிளவி கூட வர மாட்டீங்களா?
அட நாயே, அது இல்லடா, பொண்ணுக்கு பின்னாடி இருக்க அது.
தெரியாது.
நீ மட்டும் உண்மையை சொல்லல, உன் சொம்போட ரகசியத்தை சொல்லிடுவேன். மரியா கேளு.
என்னடே சிவகாமே?
என்னடி சிவகாமியா?
இல்லைங்க, உங்க பொறகால நிக்குதே பொண்ணு, அது ஆறுன்னு சொல்லுன்னா அவங்க என்னைய தூக்கி போட்டு மிதிப்பாங்க. அது ஆறுன்னு சொல்லிருங்களேன்.
நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு அவ இல்ல. குமிஞ்ச தலை நிமிராத பொண்ணு, எரிக்கிற சூரியனவே அண்ணாந்து பாக்காதவ. பெத்த ஐயனை தவிர ஆறு புறம் பேச மாட்டான். எங்க ஊரு வாத்தியார் பொண்ணாக்கு.
எல்லா விவரத்தையும் கேட்டுட்டேன். அவங்க ஊரு வாத்தியார் பொண்ணா, குமிஞ்சு தானே நிமிராதான்.
ஓ, வாத்தியார் பொண்ணா? பொண்ணுன்னா இவ தாண்டா பொண்ணு. கட்டினா இவளதான் கட்டினா.
ஓ, இங்கதான் தூங்குறாரா? அண்ணே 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 அண்ணே, எந்திரிங்க, ராத்திரில தூங்கிட்டு.
நீயாடா நடு ராத்திரியில ஊரே தூங்கிட்டு இருக்கு, நீ எதுக்குடா இங்க வந்த?
என் சந்தேகத்தை தீர்த்து வைங்கண்ணே.
ஏண்டா சந்தேகத்தை தீர்க்க நான் என்ன நக்கீரனா? ஊருக்குள்ள எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட எல்லாம் நீ தீர்த்து கூடாதா?
ஊருக்குள்ள எல்லாரும் முட்டா பிள்ளைகளா இருக்காங்கண்ணே, நீ தானே புத்திசாலி.
சரி கேட்டு தொலைடா.
அண்ணே, மாம்பழத்துக்கு கொட்டை இருக்கு, பலாப்பழத்துக்கு கொட்டை இருக்கு, வேப்பம்பழத்துக்கு கொட்டை இருக்கு, புளியம்பழத்துக்கு கொட்டை இருக்கு, இந்த ஞான பழத்துக்கு கொட்டை இருக்கா இல்லையாண்ணே? அண்ணே சொல்லுங்கண்ணே. அண்ணே
உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ண? நடு ராத்திரியில எழுப்பி ஞான பழத்துக்கு கொட்டை இருக்கான்னு கேக்குறியே, என்ன பார்த்தா இந்த மாதிரி கேள்விதான் கேட்கணும் உனக்கு தோணுமா? டேய், அத கையில வாங்குற புள்ளையா இருக்கே, அந்த பழத்துல கொட்டை இருக்கா இல்லையான்னு சந்தேகம் இல்ல உனக்கு ஏண்டா வந்தது? ஞான பழத்துல கொட்டை இருந்தா என்ன இல்லன்னா என்ன? வாங்கி சப்பிட்டு போக வேண்டியதானே. உட்காராத, நான் எந்திரிச்சு போ.
என்னடா ராவுத்தர் பேரா, எங்க போயிட்டு வர?
ஒரு ஆடு தான் போயிட்டு சந்தைக்கு போயிட்டு இருக்காங்க.
சந்தைக்கு எதுக்கு?
தோல் விற்க போறேன்.
தோல் என்ன விலை?
ஐம்பது ரூபாய்ங்க.
ஆடு?
அது ஐநூறு ரூபாய்ங்க.
தோல் ஆடு. சரி, இந்தா இந்த ஐம்பது ரூபா வாங்கிட்டு தோலை கொடு.
இந்தாங்கண்ணா.
சரி போ. இங்க பாரு, ஊர்ல உனக்கும் மரியாதை இல்ல, எனக்கும் மரியாதை இல்ல. அதனால உன் நிலைமைய ஒசத்தி காட்டுறேன். வா வணக்கண்ணா.
சாப்பிடு கண்ணு.
என் முதலரவிய கெடுக்க வந்த முண்டா. பொறுக்கல பொறுக்கல பொறுக்கல.
என்னப்பா பச்சை பிள்ளையா?
ஏன்பா இதா பச்சை புள்ள? என் வாழ்க்கைய பங்கு போட வந்த களவாணி. எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போடா. என் முகத்திலேயே முடிக்காத.
அண்ணா ஒரு டீ போடுங்க.
கடைக்கார நாய்க்கெல்லாம் என் கடையில டீ கிடையாதுடா.
அண்ணா சந்தைக்கு போன சீக்கிரம் போடுங்கண்ணே.
உள்ளூர்கார எவனும் ஏமாறல, சந்தையில போய் வெளியூர்காரன் ஏமாத்த போறியா?
ஆடு விற்க போறேண்ணே.
உனக்கு எதிர நாய் ஆடு?
சின்ன குட்டியில இருந்து வளர்த்தனே, பண கஷ்டம். ஐநூறு ஆட்டை முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்க போறேன்.
ஆட்டை தூக்கி காட்டு.
தூக்க முடியலண்ணே.
எத்தனை கிலோ தேரும்?
முப்பது கிலோ தரும்.
முப்பது கிலோவா? ஒரே அமுக்க அமுக்கிட்டா?
அமுக்கிறீங்க மாமா.
டேய், இருநூத்தி ஐம்பது ரூபா ஒரே ரேட்டு குடுத்துறியா?
ஆ ஆஹா, முன்னூறு குறைய மாட்டேன்.
டேய், சந்தைக்கு போனா என்ன கம்மியா கேட்பாங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா ஒரே ரேட்டு.
இங்க பாருங்க, உங்களுக்காக இருபத்தஞ்சு ரூபா குறைச்சிக்கிறேன்.
ஆஹா, இது நடக்கிற கதையில இருநூத்தி ஐம்பது ரூபா என்ன சொல்ற?
ஆஹா
வாங்கிக்கங்க மாமா.
சரி, என் மரப்பொண்ணு சொல்லுது, கொடுங்க. ஆ கொண்டாங்க.
ஆ, இந்தா ஆட்டை அப்படி கட்டி போ. டேய், அது என்ன ஆட்டு தலைய மூடி வச்சிருக்க?
கண்ணு மட்டும்ண்ணே, ஊரா ஏழுதான்.
யார் கண்ணு?
அப்பப்ப கொஞ்சம் குறைய போடுங்க.
இரு, ஆடு புற சாப்பிடுமாடா.
நான் அப்படி வளர்த்துட்டேனே.
டேய் தம்பி, ரொம்ப கடன் போடுருக்கு.
எனக்கு நேரம் இல்ல.
டேய், நீ போய் அந்த குண்டானே அருவாளை எடுத்துட்டு வா.
சரிங்க
எல்லாம் குட்டியா இருக்க, எனக்கு ரெண்டு கிலோ கொடுக்கறது.
வாயா.
எனக்கு நாலு காலை கொடுத்துருங்க, கால் வலி.
ரெண்டு காலையும் ஒண்ணுது வெட்டி சாப்பிடு, கால் வலி போயிடு. இன்னைக்கு கடலை இவ போகையா?
மாமா. என்னங்க
டேய், என்னடி இது அருவாடு? முப்பது கிலோ ஆட்டை வெட்டுற அருவாளா இது? தண்ணி போ தீட்டிக்கிறேன். பார், ஆட்டை வெட்டின உடனே ஒரு சொட்டு ரத்தத்தை கூட கீழே விடாம புடிச்சு பொரியல் பண்ணிடு. தலைய குழம்பு வச்சிரு, காலை பாயா வச்சிரு, மிச்ச கறிய உப்பு கண்டம் போட்டு ஓட்டு மேல காய வச்சிரு.
ம் ஆ
முப்பது நாளைக்கு அப்புறம் எடுத்து சாப்பிடு. நல்லா உடம்ப தேத்திக்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கு முதலிரவு. என்ன சொல்ற?
சரிங்க.
வா, துணி எடுத்து ஆட்ட புடிய, எடு துணிய.
ஆ
என்னடி இது? முக்காவாசி ஆடு காவாசி நாயே.
ஐயோ முச்சுடு நாய்ங்க யாராச்சும் அடிச்சிட போது வாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏய், வா இந்த பக்கம். என்ன தங்கச்சி சௌக்கியமா?
உங்க அண்ணன் ஒருத்தன் ஊரை சுத்திட்டு இருந்தானே, அவங்க
சைக்கிளை திருடிட்டு ஜெயிலுக்கு போயிட்டாங்க.
உங்க அப்பா, உங்க அம்மா,
பரதேசம் போயிட்டாருங்க. பிச்சைக்காரனோட ஓடி போயிட்டாங்க.
உங்க அக்கா ஒருத்தி இருந்தாள அவங்க.
பக்கத்து வீட்டுக்காரனோட ஓடி போயிட்டாங்க.
ஆஹா, நீ யாராச்சும் லவ் பண்றியா?
எங்க வாத்தியார் தான் லவ் பண்றனுங்க.
வாத்தியார நல்ல குடும்பம். இந்தியாவில் இப்படி ஒரு குடும்பத்தை நான் பார்த்ததே இல்ல. இனிமே இந்த பக்கம் வந்தா காரை ஓடிச்சு போடுவேன்.
வாடகைக்கு சைக்கிள் கொடுங்கண்ணே, கொடுங்க.
சைக்கிள்ல கையை வச்சுனா கையை வெட்டி போடுவேன் ராஸ்கல்.
அண்ணே, எங்களுக்கு ஒரு சைக்கிள் கொடுங்கண்ணே.
உங்க எல்லாருக்கும் ஒரு சைக்கிள் பத்தாதுப்பா, லாரி ஏதாவது வாடகை எடுத்துட்டு போங்க.
எனக்கு இல்லைண்ணே, இவனுக்குண்ணே.
யாரு இந்த களவாணி பையன் நம்பி சைக்கிள் கொடுக்க சொல்றிய நீ?
அண்ணே கொடுங்கண்ணே, திரும்பி வந்துருவானே.
திரும்பினா தானே வர்றதுக்கு. இவன் எப்பவுமே திரும்புறதே கிடையாது. இத்து போற இரும்பையே எடை போட்டு திங்கிற நாயி இதை நம்பி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சைக்கிள் நீ கொடுக்க சொல்ற.
ஹலோ பிளீஸ், திருந்ததுக்கு வாய்ப்பு கொடுங்க.
எப்படா திருந்துறது? எந்த வயசுல நாயே திருந்துறது?
ஐயோ போலீஸ் போலீஸ், ஓடியாங்கடா ஓடியாங்க.
டேய் பம்பு பம்புடா, பாத்தியா? கஞ்சி முட்டு நேரத்துல பம்பு அடிச்சுட்டு போயிட்டான் பாரு. போலீஸா இது? எங்கேயோ முடிச்சு பார்த்து குப்பையாடுறவன். இவனை நம்பி நீ பேசிட்டு இருக்கிறிய.
அண்ணே விடுங்கண்ணே, பம்பை நான் வாங்கி கொடுத்துறேன், விடுங்கண்ணே.
அது சரி, இந்த நாய் கூட நீ ஏன் சுத்துற?
ஐயோ, அது ஒரு முக்கியமான விஷயமாச்சே.
எப்படி கையடிக்கிறதா?
அது இல்லண்ணே, ஃபர்ஸ்ட் நைட் வச்சிருக்காங்க, என்ன வாங்கிட்டு போறது தெரியல.
ஆடா பாவி, எவ்வளவு பெரிய விஷயம். இத போய் இந்த களவாணி பையன் ஐடியா கேக்குறியா? இங்க பார், ஐடியா கொடுக்க நான் இருக்கிறேன். இதெல்லாம் நடு ரோட்ல பேசக்கூடாது. வா உட்கார்.
இந்த ஃபர்ஸ்ட் நைட்னா பாலு, பழம், ஸ்வீட்டு, பூ இதெல்லாம் வாங்கிட்டு போறாங்க பாரு. இதெல்லாம் ஓல்டு டைப்யா. latest ஆ நான் ஒரு மெத்தேட் சொல்லி தரேன்.
சொல்லுங்க.
அரை மூட்டை பொரி வாங்கிக்க, அரை மூட்டை அவிச்ச கடலையும் வாங்கிக்க, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இந்த ஃபர்ஸ்ட் நைட் நடக்கும் ரூம் அதுக்குள்ள இறச்சி விட்டுரு. ஒரு மூலையில இருந்து அவளை பொறுக்க சொல்லு, ஒரு மூலையில இருந்து நீ பொறுக்கு, அவ பொறுக்க, நீ பொறுக்க, அவ பொறுக்க, நீ பொறுக்க.
ஐயோ, அதுக்குள்ள விடிஞ்சு போயிருமேனே.
விடியட்டும்ங்கிற அங்கதான் ஐடியாவே இருக்கு. விடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மூணு சேர்த்து அவளை உட்கார வச்சு ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவு எடுத்து செகண்ட் நைட் ஸ்டார்ட் பண்ணு. எல்லார் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் நைட், உன் வாழ்க்கையில செகண்ட் நைட் ஸ்டார்ட்.
என்னண்ணே எப்படி சொல்றீங்க?
என்ன நொண்ணு? எனக்கே இத்தனை வருஷமா ஃபர்ஸ்ட் நைட் நடக்கல, என்னையா வந்து நோண்டி நோண்டி கேக்குறீங்க?
ஏன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்கல, என் வாழ்க்கைய என்ன கெடுக்குறீங்க?
நான் வாழலன்னா ஊர்ல எவனுமே வாழக்கூடாதா? ஆவுன்னா மரத்துல கட்டில போட்டு உட்காருறீங்க, எதுக்கோ பஞ்சாயத்து பண்றீங்க. இதுக்கு ஒரு பஞ்சாயத்து பண்ணி எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் நைட் இடத்தை ஏற்பாடு பண்ணுங்கடா.
பெரிய மனுஷன் உங்கள்ட்ட இதை கேட்க வந்தேன் பாரு.
டேய், பின்ன என்கிட்ட கேட்க மூணு வயசு பையன் கிட்ட கேப்பியா?
என்ன ஆனாலும் சரி, இதை நானே பாத்துக்கிறேன்.
போமா, இன்னைக்கு உனக்கு மாத்து தாண்டி. செல்லக்கிளி, இந்த பாரு அட்டியிலே இத போட்டுக்கோ, இங்க பாரு வளையலு இத மாட்டிக்கோ, இந்த பாரு செயின் இத தொங்க விட்டுக்கோ.
ஹை
ஹை ஹை ஹை.
மாமா,
செல்லக்கிளி, இப்பவாவது நம்ம முதலிரவு நடத்தலாமா?
ஏனுங்க மாமா இதெல்லாம்?
இதெல்லாம் நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சது.
ராத்திரியே உன் வண்ட வளமெல்லாம் தெரிஞ்சு போச்சு. இத கொண்டு போய் ஆசாரி கிட்ட கொடுத்து இது தங்கம்மா கவரிங்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் முதல்ல பத்தி பேசணும்.
மாமியார்னு பாக்குறேன், இல்ல காட்டி அருவாள் எடுத்து நடு மண்ணில தேங்காய் பொத்து மாதிரி பொத்து போடுவேன்.
அட போடா, இது மட்டும் கவரிங்கன்னு தெரியட்டும். அப்புறம் பாரு.
நாளைக்கு மலாளைக்கு நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
ஏய் கைவி, அங்க பார், அவன் சொல்றத கேள். முதலிரவுக்கு ஏற்பாடு பண்.
ஐயாவுக்கு நல்ல நேரம் கூடி வருது, அதிர்ஷ்டம் வந்துகிட்டே இருக்கு.
ஐயோ
வந்துகிட்டே இருக்கு,
யாரு சொல்றா?
ஐயோ, நான் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
அதிர்ஷ்டம் வந்துருச்சு.
ஐயோ ஐயோ, சொல்ல மாட்டேன்,
சொல்றேன்.
ஏயா பையனை போட்டு இந்த அடி அடிக்கிற?
யோ, திருடுறதே இவனுக்கு பொழப்பா போச்சு. அங்க கைய வச்சு இங்க கைய வச்சு ஏன் வீட்டுல கை வச்சாங்க?
அப்படியா? என்னென்ன தெரியும் அதை சொல்லியா?
ஒரு தங்க காசு வச்ச செயின், சிகப்பு கல்லு வச்ச அட்டிய, ஆறு தங்க வளையல்.
அப்புறம் அப்புறம் இவ்வளவு திருந்தானா?
சொல்ல மாட்டேன். ஐயோ ஐயோ அண்ணே, ஐயோ அண்ணே,
அப்ப அடிக்க.
என்னடா வெண்ண அதை அடிச்சவங்க கிட்ட சொல்லு, திருண்ண அடிக்கத்தான் செய்வாங்க.
அடி தாங்க முடியல என்ன?
யாருடா கொடுத்தா சொல்றா?
இங்க பாருங்க, நான் அவர்ட்ட மட்டும் சொன்னேன், உங்க மொட்டை மொட்டை மீசையெல்லாம் பிச்சு பிச்சு எடுத்துருவாரு.
ஏய், அப்பேற்பட்ட ரேவடி அவன்டா அவன். அவனா நானா பாத்துக்கிறேன் சொல்றா. யாரா அவன்?
அண்ணே, நாய்க்கு சொந்தக்காரர் வந்துட்டாரு, கொடுத்துருங்க.
அதுக்கு நான் என்னடா பண்ணுவேன்? எங்கிட்ட எங்கடா இருக்கு?
நகையை இவர்கிட்ட கொடுத்தேன்.
இருப்பா, அடிக்காதப்பா.
என்னது?
இதா பாரு.
வளையலு, செயின், அட்டிய, இது என் வீட்டு நகைதான். என்னதான் டேய், திருட்டு நகை வாங்கி வச்சு போட்டு லோல் பண்ற லோல் போடா
ஐயா ஐயா, அம்மா, ஐயா, ஐயோ,
நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு.
போடா.
அதிர்ஷ்டம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டிருச்சு கொட்டிருச்சு கொட்டிருச்சு.
இது நல்ல காலம் பிறக்கிறதாடா? எங்கடா பிறந்தது? எப்படா பிறந்தது?
அம்மா, சாமியா விட்டு ஐயா.
இனிமே எப்படா பிறக்கு? பைத்தியமாடா?
நல்லா சாப்பிடு. ஆ காட்டு.
டேய், எங்கடி சட்டியில பாலை காணோம்?
குழம்பு காரமா இருக்குன்னா அதுல இருந்து பால் எடுத்து ஊத்தி பால் சோறு ஊட்டுறேன்.
பால் சோறு கேக்குதா? பால் சோறு என் வாழ்க்கையே நாசம் பண்ண நாயே, இது நாள் வரைக்கும் எனக்கு முதல்ல நடத்துடா பண்ண நாயே, உனக்கு பால் சோறு பால் சோறு பால் சோறு பால் சோறு பால் சோறு.
ஐயா ஐயா ஐயா, ஏன் என் பையனை போட்டு அடிக்கிறீங்க?
என்னது உன் பையனா?
ஆமாய்யா, என் பையன் தான். வாடகைக்கு விட்டுருந்தேன்.
இது வாடகைக்கு வாங்கிட்டு வந்த பையனா?
கரிச்சட்டி மாதிரி ஒருத்தன் வந்தான். ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா தரேன், நான் சொல்றதெல்லாம் கேட்கணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தான். இது வரைக்கும் வாடகை வரல. நீ என்னடானா என் பையனை போட்டு இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கிய?
இங்க வாடா. இனிமே இந்த மாதிரி பையனை வாடகைக்கு விட்ட பிச்சு போடுவேன். இந்த ஏரியா பக்கமே வரக்கூடாது. போடா. மாமியார், பாத்தியா உன் தம்பி அந்த கரும் பண்ணி எனக்கு முதலுரிமை நடக்கூடாம பண்ணிட்டான். போ மாமியார், இப்ப நான் முதலுரிமை பண்ணி ஆகணும்.
ராத்திரி பொழுது வரட்டுமா?
நோ, அது வரைக்கும் என்னால தாங்க முடியாது. முதல் பகல் வை. போ செல்லக்கிளே, போய் ரெடி ஆயிக்கா. இப்படி ஒரு சதி பண்ணிருச்சே, இத நம்ம என்ன பண்றது?
சாமி ஏனுங்க சாமி, பண்ணிக்கு வைக்கிற வெடிங்க சாமி.
டேய், என்னடா இது? இது என்னடா பண்ணிக்கு வைக்கிற வெடியா?
ஆமாங்க சாமி.
வாடா வாடா வாடா, உன்னை தாண்டா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
என்னது?
நானும் என் பொண்டாட்டி கோயிலுக்கு போறதுக்காக பணம் சேர்த்து வச்சிருக்கேன் உண்டியில்.
சரி, ரெண்டு வடை கொடுங்க.
வடையா? தர்றேன் தர்றேன். இந்தடா வடை.
காசு
வேணாம் வேணாம், போய் சேர்றது காசு எதுக்குடா? போடா, போய் சேர வேண்டிய இடத்துக்கு போயிருவேன்.
எங்க? சரி வரேன்.
ஆ போ. டேய், நீங்க எல்லாம் யாரு காசு கொடுக்க வேண்டாம், எந்திரிச்சு போங்க. இன்னைக்கு ஒரு விசேஷம் நடக்க போகுது.
சந்தோஷம் சாமி.
செல்லக்கிளே செல்லக்கிளே, இனிமே நம்ம வாழ்க்கையில ஜாலி தான், சந்தோஷம் தான்.
ஏன்?
நம்ம முதலிரவுக்கு இடைஞ்சலா இருந்தானே முறமாம, அவனுக்கு பண்ணி வெடிய வாங்கி வச்சு விட்டேன்.
ஆமா.
இந்நேர டம்மால். யாரா அது?
சீக்கிரம் வாங்கண்ணே.
டேய் நீயா ஏன் இங்க வந்த?
என்ன மன்னிச்சிருங்கண்ணே, அவசரப்படாதீங்கண்ணே.
மன்னிக்கிற வேலைக்கிட்டு போடா. அவசரம் தான் போடா.
இல்லண்ணே, நான் எப்பவும் திருடுற மாதிரி நம்ம வீட்டு கோயில் உண்டியல திருடிட்டேண்ணே.
அதனால ஒண்ணு பரவாயில்ல போடா.
என் மனசாட்சி கேட்கலண்ணே, அதனால உண்டியல உண்டியல பைலர் கீழே வச்சுட்டேன்.
கேட்கலன்னா பரவாயில்ல போ. இங்க நிக்காத போ. உண்டியில என்னது?
இவனை வெடி வச்சுட்டான்.